கர்மேல் திறந்த வேதாகம தேவசபை நடத்தும் புத்தாண்டு ஆசிர்வாத கூட்டங்கள். நாள் பிப்ரவரி ரெண்டு, மூன்று, நான்கு, வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய கிழமைகளில். நேரம் தினமும் மாலை ஆறு முப்பது மணி முதல் பத்து மணி வரைக்கும், சனி மற்றும் ஞாயிறு கிழமைகளில் காலை ஒன்பது மணிக்கும் நடைபெறும். இடம் கர்மேல் திறந்த வேதாகம தேவசபை, Munanjipatti. தேவ செய்தி பாஸ்டர் ராபர்ட் ரொனால்ட் அவர்கள், கன்னியாகுமரி. இனிமையான பாடல்கள், அபிஷேகம் நிறைந்த ஆராதனை, வல்லமையான தேவ செய்தி. ஆவியில் வளர அனலாய் மாற அன்புடன் அழைக்கிறோம். தொடர்புக்கு பாஸ்டர் Pr.N.Jacob, செல் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஒன்று இரண்டு இரண்டு மற்றும் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து இரண்டு ஏழு ஒன்று ஏழு எட்டு ஒன்பது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நாம் கடந்த ரெண்டு வாரங்களாக தியானித்து வருகிறோம் பரிசுத்தவான்களுடைய விண்ணப்பங்களை குறித்து. அவர்கள் எப்படி கர்த்தரிடத்துல விண்ணப்பம் பண்ணினார்கள், தேவன் எப்படி அவர்களுக்கு பதில் கொடுத்தார் என்பதை குறித்து தான் நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் நாம் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். அந்தி பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றார். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே அந்தி பலி செலுத்துகிற நேரத்திலே எலியா தீர்க்கதரிசி விண்ணப்பம் பண்ணுகிற ஒரு காரியத்தை தான் பார்க்கிறோம். என்னவென்றால், நீங்க முந்தின அதிகாரங்களில நீங்க வாசிச்சு பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேல் தேசத்தை ஆகாப் என்கிறதான ஒரு ராஜா அரசாண்டு வருகிறார். அவனுடைய மனைவியின் பெயர் தான் யேசபேல். இந்த யேசபேல் தன்னுடைய கணவனாகிய ஆகாபை பாகால் தேவர்களுக்கு ஆராதனை செய்யும்படியாய் அவனை வழிவிலகி போக செய்தது மாத்திரமல்ல, இஸ்ரவேல் ஜனங்களும் கூட பாகால் தெய்வங்களுக்கு பலி செலுத்தும்படியான ஒரு தவறான காரியத்துக்கு தள்ளி விடுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஒன்று ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலிருந்து நாம் இப்படி வாசிக்கலாம். உம்ரியின் குமாரனாகிய ஆகாப் தனக்கு முன்னிருந்த எல்லாரை பார்க்கிலும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களில் நடப்பது அவனுக்கு கொஞ்ச காரியம் என்று நினைத்தாற் போல் அவன் சீதோனியர் ராஜாவாகிய ஏத் பகாலின் குமாரத்தி யேசபேலை விவாகம் பண்ணினதும் அல்லாமல் அவன் போய் பாகாலையும் சேவித்து அதை பணிந்து கொண்டு தான் சமாரியாவிலே கட்டின பாகாலின் கோவிலிலே பாகாலுக்கு பலிபீடத்தை எடுப்பித்தான். ஆகாப் ஒரு விக்கிரக தோப்பையும் வைத்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு கோபம் உண்டாக்கும்படிக்கு தனக்கு முன்னிருந்த இஸ்ரவேலின் ராஜாக்கள் எல்லாம் செய்ததை பார்க்கிலும் அதிகமாய் செய்து வந்தான். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்க நம்ம வாசிக்கிறோம், இந்த ஆகாப் ராஜா யெரொபெயாமின் பாவங்களில் நடந்ததும் அல்லாமல், யெரொபெயாமின் பாவம் என்ன? இந்த யெரொபெயாம் பத்து கோத்திரத்துக்கு ராஜா, ரெகொபெயாம் ரெண்டு கோத்திரத்துக்கு ராஜா. இப்ப இந்த யெரொபெயாம் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, இவங்க எருசலேம்ல போய் கர்த்தருக்கு பலி செலுத்துவார்களே ஆனால் அவர்களுடைய இருதயம், இஸ்ரவேல் ஜனங்களின் இருதயம் ரெகொபெயாமின் வசம் சாய்ந்து விடும் என்பதற்காக இவன் ஒரு தந்திரமான காரியம் பண்ணுகிறான். என்ன அப்படின்னு சொன்னா, ரெண்டு கன்று குட்டிகளை உண்டாக்கி ஒன்றை தானிலும் ஒன்றை பெத்தேலிலும் வைத்து ஜனங்களை பார்த்து சொல்லுகிறான், இவைகள் தான் உங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்ததான தெய்வங்கள், நீங்க பலி செலுத்துவதற்காக எருசலேமுக்கு போக தேவையில்லை, இங்கேயே பலி செலுத்துங்கள் என்று சொல்லி சொல்லுகிறான். அப்பொழுதுதான் ஒரு இளைஞனான தீர்க்கதரிசி அந்த யெரொபெயாம் பலி செலுத்தும்படியாய் பலிபீடத்தண்டையில நிற்கும் பொழுது வந்து தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார், யெரொபெயாமே நீ ராஜா, அதுவும் பலி செலுத்துகிற காரியத்துக்கு துணிந்து விட்டாய், அதுவும் விக்கிரக வணக்கத்தின் மூலமாய் பலி செலுத்த போகிறாய், அதனாலே நீ பலி செலுத்துகிற இந்த பலிபீடம் வெடித்து அதனுடைய சாம்பல் கொட்டுண்டு போம் என்று சொன்ன உடனே அங்கே யெரொபெயாம் ஒரு தவறான காரியத்தை செய்கிறார். தீர்க்கதரிசியை நோக்கி தன்னுடைய கரத்தை நீட்டி அவனை பிடியுங்கள் என்று சொல்லும்போது நீட்டின அந்த கரம் அப்படியே நின்று போய்விட்டது. அப்பொழுது இந்த தீர்க்கதரிசி தனக்காய் விண்ணப்பம் பண்ணும் பொழுது யெரொபெயாமின் கரம் மீண்டும் சுகமடைவதை நம்ம அங்க பார்க்க முடியும். இதுவும் அல்லாமல் இந்த ஆகாப் என்ன பண்றாரு, இந்த யெரொபெயாமின் பாவமும் அல்லாமல் இது அவருக்கு கொஞ்ச காரியமா தெரிஞ்சுச்சான். அதுவும் இல்லாம இவர் கல்யாணம் பண்ணினதே எந்த ஒரு பெண் அப்படின்னு சொன்னா ஏத் பாகாலின் குமாரத்தி, அதாவது சீதோனியரின் ராஜாவாகிய ஏத் பாகாலின் குமாரத்தி. யோசுவா இந்த சீதோனின் ராஜாக்களை எல்லாம் முறியடித்துதான் கானான் தேசத்துக்குள்ளே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்திருக்கார், அவர்களுக்கு அதை பங்கிட்டு கொடுத்திருக்கிறார். ஆனா அந்நிய தேவர்களோட கலக்க வேண்டாம் என்று கர்த்தர் ஒரு கற்பனையை வைத்திருந்தாலும் கூட இந்த இஸ்ரவேலின் ராஜாவாகிய இந்த ஆகாப் பண்றதான ஒரு காரியம் பாருங்க. சீதோனின் ராஜாவாகிய ஏத்பாகாலின் குமாரத்தியை தனக்கு மனைவியாக கொள்ளுகிறார். அவள் மனைவியாக கொண்டதுனால அவ என்ன பண்றா அப்படின்னா, பாகால் தெய்வங்களை சேவிக்கும்படியாய் தன் கணவனை நடத்தினது மாத்திரமல்ல, இஸ்ரவேல் ஜனங்களையும் அதற்கு ஏற்றாற் போல அவள் நடத்துகிறார். இங்கே நாம் பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு கோபம் உண்டாக்கும்படியாய் பாகால் தெய்வங்களை சேவித்து வந்தார்கள். அதுல பதினேழாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம், கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே தேவன் பனியும் மழையும் பெய்யாதிருக்க வைக்க ஒரு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் விக்கிரக வணக்கத்துக்கு தங்களை அடிமைப்படுத்தினதுதான் காரணம். இன்றைக்கும் தேசத்திலே மழை பொழியாததற்கு ஒரு காரணம் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், தேசத்திலே விக்கிரக வணக்கம் பெருகி போனதுதான் காரணம். அதனாலே தான் தேசத்திலே பஞ்சம், தேசத்திலே கொள்ளை நோய்கள். நாம் அதை யோசிக்க வேண்டும். தேவனை அறியாத ஜனங்கள் மாத்திரம் அல்ல, தேவனுடைய பிள்ளைகளும் கூட தங்களை விக்கிரக வணக்கத்துக்கு அடிமைப்படுத்திக் கொள்ளுகிறார்கள். இந்த சூழ்நிலை மாறினால்தான் தேசத்திலே சேமம் உண்டாகும். நீங்க அப்படியே வாசிச்சுட்டு வருவீங்க அப்படின்னா பதினேழாம் அதிகாரத்திலே அந்த பஞ்சகாலத்திலே கர்த்தர் எலியாவை அதிசயமாய் அற்புதமாய் நடத்துகிறார். கேரீத் ஆற்றிலே வைத்து போஷிக்கிறார். சாரிபாத் விதவையின் வீட்டிலே வைத்து போஷிக்கிறார். சாரிபாத்தின் விதவையின் வீட்டிலே ஒரு பெரிய அற்புதம் அங்கே நிகழ்கிறது. பதினெட்டாம் அதிகாரத்துக்கு நீங்க வருவீங்கன்னு சொன்னா முதலாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, மூன்றாம் வருஷம் ஆகையில். இப்போ பஞ்சம் எத்தனை வருஷம் ஆச்சுங்க? மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷம் கழிச்சு கர்த்தர் சொல்றார், நான் உன்னை ஆகாபுக்கு காண்பிப்பேன், அங்கே நான் தேசத்துல மழையை கட்டளையிடுவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் எலியாவுக்கு சொல்லுகிறார். அப்போ இவர் வந்து அங்கே ஆகாபுக்கு காண்பிக்கிறதுக்காக தன்னை போகும் பொழுது ஆகாபினுடைய அரமனை விசாரிப்புக்காரனாகிய ஒபதியாவை சந்திக்கிறார். இந்த ஒபதியாவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் தேவனுக்கு பயந்தவனாய் இருந்தான். இந்த ஒபதியா எலியாவை சந்திக்கிற வேளையிலே எலியா சொல்றாரு, நீ போய் உன் எஜமான இடத்துல சொல்லு, எலியா வந்திருக்கிறாரு, உம்மை பார்க்கணும்னு சொல்றாருன்னு சொல்லும் போது இந்த ஒபதியா சொல்றாரு, நான் இந்த பஞ்சகாலத்திலையும் என் எஜமானுக்கு தெரியாமல் கெபிக்கு ஐம்பது ஐம்பது பேராக நூறு தீர்க்கதரிசிகளை நான் போஷித்து வந்ததை நீர் அறிவீர். ஆனாலும் நான் இப்போ போய் எலியா உம்மை பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார் என்று சொல்வேனே ஆனால், ஒருவேளை ஆவியானவர் உம்மை எடுத்துக்கொண்டு போவாரே ஆனால் நான் அவருக்கு முன்பதாக குற்றமுள்ளவனாய் காணப்படுவேன் என்று சொல்லுகிறார். அப்போ ஒரு வாக்கு கொடுக்கிறார் எலியா, இல்ல நான் நிச்சயமா என்ன செய்வேன், ஆகாபுக்கு என்னை காண்பிப்பேன் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன்னு சொன்ன உடனே ஒபதியா போய் அதை ஆகாபின் இடத்திலே சொல்ல போகிறார். அப்படி சொன்ன உடனே எலியா ஆகாபை சந்திக்க போகிறார். பதினேழாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, ஆகாப் எலியாவை கண்டபோது, ஏ ஆகாப் அவனை நோக்கி, இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நீ அல்லவா என்றான். அதற்கு அவன், இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நான் அல்ல, கர்த்தரின் கட்டளைகளை விட்டு பாகாலை பின்பற்றினதினால் நீரும் உம்முடைய தகப்பன் வீட்டாரும் இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவர்கள் என்று சொல்லுகிறார். அப்படி சந்திக்கிற அந்த வேளையிலே சொல்லப்படுகிற ஒரு காரியம்தான், பாகால் தீர்க்கதரிசிகள் நானூற்றி ஐம்பது பேர், தோப்பு விக்கிற தீர்க்கதரிசிகள் நானூறு பேர், இவங்களெல்லாம் வர சொல்லுங்க, நாங்க ப-, நம்ம பலி செலுத்துவோம். எந்த தெய்வம் அக்கினினால பதில் அளிக்கிறதோ அந்த தெய்வம் தான் உண்மையான தெய்வம் அப்படின்னு நிரூபிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இங்கே ஒரு சவால் வைக்கப்படுகிறது. உண்மையான தெய்வ பிள்ளைகளே, காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் இந்த எண்ணூற்றி ஐம்பது பேர் மேல வாழ மேலதாளத்தோடும் கீத வாத்தியங்களோடும் அவர்களுடைய தெய்வங்களை நோக்கி கூப்பிடுகிறார்கள். தங்களை கீறி கொண்டு கூப்பிடுகிறார்கள். ஒரு உத்தரவும் அருளவில்லை. நீங்க அதை வாசிச்சு பாப்பீங்கன்னு சொன்னா இருபத்தி ஏழாம் வசனத்துல எலியா பரியாசம் பண்ணுகிறார். உரத்த சத்தமாய் கூப்பிடுங்கள், அவன் தேவனாமே, அவன் தியானத்தில் இருப்பான், அல்லது அலுவலாய் இருப்பான், அல்லது பிரயாணம் போயிருப்பான், அல்லது தூங்கினாலும் தூங்குவான், அவனை எழுப்ப வேண்டியதாகும். அவர்கள் உரத்த சத்தமாய் கூப்பிட்டு தங்கள் வழக்கத்தின்படியே ரத்தம் தங்கள் கை தங்கள் மேல் வடியும் மட்டும் கத்திகளாலும் ஈட்டிகளாலும் தங்களை கீறி கொண்டார்கள். மத்தியான வேளை சென்ற பின்பு அந்தி பலி செலுத்தும் நேரமட்டம் நேரமட்டாக சந்தனம் சொல்லிக் கொண்டிருந்த ஆனாலும் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை, மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை, கவனிப்பாரும் இல்லை. அல்லேலூயா. இந்த சூழ்நிலையில தான் எலியா செய்கிற ஒரு காரியம் பாருங்க, ஜனங்களை எல்லாம் கூடி வர செய்து இப்ப அங்கே நடந்த காரியம் என்ன, இதுவரைக்கும் பாகால் தெய்வத்துக்கு பலியிட்டு இருந்தாங்க. அப்படின்னா கர்த்தருக்கு பலியிட வேண்டிய பலிபீடத்தின் மேல் இதுவரையிலும் பலி செலுத்தப்படவில்லை. அங்கே கர்த்தருடைய பலிபீடம் தகர்க்கப்பட்ட நிலைமையிலே காணப்படுகிறது. அப்படி தகர்க்கப்பட்ட நிலைமையிலே காணப்பட்டதான அந்த பலிபீடத்தை இந்த எலியா தீர்க்கதரிசி என்ன செய்கிறார், செப்பனிடுகிறார். பலிபீடத்தை செப்பனிட்டு அதற்கு இஸ்ரவேல் என்னும் பேர் உண்டாவதாக என்று சொல்லி பனிரெண்டு கோத்திரங்களின் லக்கத்தின்படியே பனிரெண்டு கற்களை எடுத்து அதை பனி பலிபீடத்தை உண்டாக்கி பலிபீடத்தை சுற்றிலும் இரண்டு படி விதை விதைக்கத்தக்கதாக அங்கே ஒரு வாய்க்காலை உண்டாக்குகிறார். பலிபீடத்தை சுற்றிலும் இரண்டு படி விதை விதைக்கத்தக்கதான ஒரு வாய்க்காலை உண்டாக்குகிறார். வாய்க்கால் இப்ப பலிபீடத்தின் மேல கட்டையை அடுக்கி காளைய துண்டு துண்டா சந்து சந்தா துண்டித்து இப்ப செய்யறாரு. அவர் எத்தனை குடம் தண்ணி ஊத்துறாருன்னா பனிரெண்டு குடம் தண்ணிய அந்த பலியின் மேல, பலி மிருகத்தின் மேல ஊற்றுறாரு. ஊற்றுனா அப்ப என்ன செஞ்சிருக்கும், பலி மிருகம் நனைஞ்சிருக்கும், விறகு நனைஞ்சிருக்கும், அந்த வாய்க்காலை சுற்றிலும் தண்ணீர் ஓடிற்று அப்படின்னு சொல்லி நம்ம அங்க வாசிக்கிறோம். மூன்று விசையாக நான்கு நான்கு குடம் தண்ணீரை ஊற்றுகிறார். மொத்தம் பனிரெண்டு குடம் தண்ணீரை அங்கே ஊற்றுகிறார். வாய்க்கால் முழுவதுமே என்ன செஞ்சுட்டு தண்ணீரால நிரம்பிட்டு. அந்த சூழ்நிலையில தான் முப்பத்தி ஆறாம் வசனம், அந்தி பலி செலுத்துகிற அந்த வேளையிலே தான் எலியா வந்து கர்த்தரை நோக்கி சொல்றாரு, நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் இது எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படியே செய்கிறேன் என்றும் இந்த ஜனங்கள் எல்லாம் அறியும்படிக்கும் நீர் மறுபடியும் உம்முடைய இருதயத்தை திருப்பினீர் என்பதையும் இவர்கள் அறிந்து கொள்ளும்படியாய் என்னை கேட்டருளும் என்று விண்ணப்பம் பண்ணுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த எலியா வேதம் சொல்லுகிறது நம்மை போல ஒரு பாடுள்ள மனுஷன். இந்த சரித்திர புஸ்தகத்துல இந்த எலியாவை குறித்து நாம் வாசிக்கும் போது இந்த எலியா ஒரு ட்ரைபல் பீப்புளுக்கு நடுவில் வாழ்ந்தவன். இவனுடைய பூர்வீகம் ஒரு மலைவாழ் ஜனங்கள், மலைவாழ் ஜனங்களின் அனுபவம் உடையவன் தான் இந்த எலியா. இந்த எலியாவுக்கு பாத்தீங்கன்னா உடல் முழுவதும் ஒரு வியாதி. இந்த வியாதியினால பாடுகளையும் கஷ்டத்தையும் அனுபவித்துக் கொண்டிருந்ததான இந்த எலியா ஒவ்வொரு நாளும் தன்னை தேவனுக்கு முன்பதாக நிறுத்துகிறவராய் காணப்பட்டார். ஒவ்வொரு நாளும் தேவ சத்தம் கேட்கிறவராய் தேவனுக்கு முன்பதாக நிற்கிறவராய் காணப்பட்டதான எலியா இப்ப தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்பார் என்று அறிந்திருந்து தேவனை நோக்கி கூப்பிடுகிறார். அவர் கூப்பிட்ட அந்த வேளையிலே வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்து பலிகளை மாத்திரமல்ல கற்கள் மண் எல்லாவற்றையும் பட்சித்து போட்டதும் அல்லாமல் தண்ணீரையும் நக்கி போட்டது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். முப்பத்தி ஒன்பதாம் வசனத்திலே ஜனங்கள் எல்லாரும் முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று அங்கே ஆர்ப்பரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் தேவனுக்கு முன்பதாக நிற்கிறவர்களாய் காணப்படுவோமேயானால் நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய விண்ணப்பத்தின் சத்தத்துக்கும் செவி கொடுக்கிறவராய் காணப்படுவார். பாகால் தீர்க்கதரிசிகளை வைத்து வணங்கி கொண்டிருந்ததான யேசபேல் ஒருவேளை வெற்றி பெற்றது போல காணப்பட்டாலும் இங்கே கர்த்தருடைய தாசன் விண்ணப்பிக்கிற விண்ணப்பத்திற்கு கர்த்தர் அங்கே செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஜனங்களுடைய இருதயம் கர்த்தருக்கு நேராய் மறுபடியும் திருப்பப்பட்டது. கர்த்தரே தெய்வம் என்று ஜனங்கள் கண்டு கொண்டார்கள். நாம் அங்கே வாசிக்கிறோம் நாற்பதாம் வசனத்துல, அப்பொழுது எலியா ஒருவனும் தப்பி போக கூடாதபடிக்கு எண்ணூற்றி ஐம்பது பேர்களையும் பிடியுங்கள் என்று சொல்லி அவனை அங்கே கீசோன் ஆற்றங்கரையிலே கொண்டு போய் வெட்டி போட்டான் என்று வாசிக்கிறோம். அதற்கு பின்பதாக தான் கர்த்தர் தேசத்திலே மழையை வருஷித்தார். அது வரையிலும் தேசம் பஞ்சத்திலே வாடிக்கொண்டுதான் இருந்தது. மூன்று வருஷமும் ஆறு மாதமும் தேசத்திலே பனியும் மழையும் இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் நம்முடைய விண்ணப்பத்திற்கு சத்தத்திற்கு செவி கொடுக்க வேண்டுமேயானால் நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஆபிரகாமை குறித்து நாம் வேதத்திலே வாசித்தோம். ஆபிரகாம் பின்னும் கர்த்தருக்கு முன்பதாக நின்று கொண்டிருந்தான். தேசத்தை அழிக்காதபடிக்கு, பட்டணத்தை அழிக்காதபடிக்கு அவன் திறப்பிலே நிற்கிறவனாய் காணப்பட்டான். இங்கேயும் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய எலியா ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு முன்பதாக நிற்கிற மனிதனாய் காணப்பட்டார். நிற்கிற மனிதனாய் மாத்திரம் அல்ல, கர்த்தருக்காய் வெகு பக்தி வைராக்கியமுடைய மனுஷனாய் காணப்பட்டான். விக்கிரகங்களை, பாகால் தெய்வங்களை பார்த்து வைராக்கியம் கொள்ளுகிற ஒரு மனுஷனாய் காணப்படுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அவர் அத்தேனே பட்டணத்துக்கு போன பொழுது அங்கே அந்த பட்டணம் முழுவதும் விக்கிரகங்களால் நிறைந்திருக்கிறதை கண்டு ஆவியிலே வைராக்கியம் கொண்டு அந்த பலிபீடத்தின் ஒரு பலிபீடத்திலே அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதப்பட்டிருக்கிறதை கண்டு அவர்களுக்கு அந்த அறியப்படாத தேவனை குறித்து அங்கே பிரசங்கித்தார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த ஒரு தேவ மனுஷன் ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு முன்பதாக நிற்கிறாரோ அந்த மனுஷனுக்கு நிச்சயமாய் கர்த்தரை குறித்ததான ஒரு பக்தி வைராக்கியம் உண்டாயிருக்கும். பாகால் தெய்வங்களை குறித்ததான ஒரு அருவருப்பு, ஒரு வெறுப்பு, ஒரு வைராக்கியம் அங்கே காணப்படும். அருமையான தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேலின் பாளையத்திலே அருவருப்பை கொண்டு வந்ததான மனுஷனை பினெகாஸ் என்பவன் தன்னுடைய ஈட்டி உருவ நிலத்திலே போய் படும்படியாய் குத்தி போட்டான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அவன் கர்த்தருக்காய் பக்தி வைராக்கியம் பாராட்டினபடியினாலே தலைமுறை தலைமுறையாய் ஆசாரியத்துவம் அவன் குடும்பத்தை விட்டு நீங்காது என்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறான். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? கர்த்தருக்காய் வைராக்கியம் பாராட்டுகிறவர்களாய் இருக்கிறோமா? அல்லது பாவத்தை கண்டு, விக்கிரக ஆராதனைகளை கண்டு ஏதோ எப்படியும் போகட்டு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இன்னைக்கு சபைக்குள்ள காணப்படுகிற அருவருப்புகளை பார்த்து வைராக்கியம் கொள்ளுகிற ஒரு அனுபவம் நமக்கு உண்டாகட்டும். பினேகாசை போல, எலியாவை போல, அப்போஸ்தலனாகிய பவுலை போல ஒரு பக்தி வைராக்கியம் நம்மை நெருக்கி ஏவட்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, எலியாவை போல, ஆபிரகாமை போல தேவனுக்கு முன்பதாக ஒவ்வொரு நாளும் நிற்கிறவர்களாய் நம்மை பழக்குவிப்போம். நிச்சயமாய் எலியாவின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எலியாவை கொண்டு செய்ததான பலத்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர் நம்மை கொண்டும் செய்ய வல்லமையுள்ளவர். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே எலியாவின் விண்ணப்பத்தை குறித்து நாங்கள் தியானித்தோம். என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று விண்ணப்பித்ததான அந்த எலியாவின் விண்ணப்பத்திற்கு நீங்க செவி கொடுத்தீங்களப்பா ஆண்டவரே. அதே போல கர்த்தரே தெய்வம் என்று நாங்களும் இந்த பூமியில நிரூபிக்கத்தக்கதாய் கர்த்தர் எங்களையும் அப்படிப்பட்ட கிருபையினால் நிரப்புவீராக. அதற்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்க சமூகத்துல வந்து நிற்கிறவர்களாய், கர்த்தருக்காய் வெகு பக்தி வைராக்கியம் பாராட்டுகிறவர்களாய் இந்த பூமியில வாழ எங்களை அர்ப்பணிக்க எங்களுக்கு கிருபைதாங்கப்பா ஆண்டவரே. உம்மேல் இருக்கிற பக்தி வைராக்கியம் நாளுக்கு நாள் பெருகட்டும் ஆண்டவரே. எங்க பக்தி காலையில பெய்கிற பனியை போல அல்லப்பா ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் பக்தியில விருத்தி அடைய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.